காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
விக்கி, எதுக்கு இப்ப மூஞ்சி உம்முன்னு வச்சிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் சிரிக்கலாம்ல.
என் மூஞ்சியே அப்படி தாண்டி, தெரியாதா உனக்கு?
அதானே, நீங்க என்னைக்கு சிரிச்சிருக்கீங்க? இப்ப சிரிக்க வைக்கிறேன் பாருங்க. விக்கி, நம்ம ஃபர்ஸ்ட் நைட் பாதியிலே நின்று போச்சு. பாதியிலலாம் இல்லை, ஸ்டார்டிங்லேயே நின்று போச்சு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வந்துச்சு பாருங்க மூஞ்சில சிரிப்பு.
ஹேய், சும்மா இரு.
ஆஹா, சும்மாலாம் இருக்க மாட்டேன்.
விஜி.
சொல்லுங்க.
என்னடி சொல்லணும்?
இதான் இதான் இதை தான் நான் எதிர்பார்த்தேன். நீங்கள் இந்த மாதிரி ஆசையாக வாடி போடி இந்த மாதிரிலாம் பேசணும்னு எவ்வளோ நாள் ஆசை தெரியுமா எனக்கு?
அதெல்லாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் நைட்டை பற்றிலாம் பேசுறியே, உங்கள் அம்மா அப்பாவை பற்றி கொஞ்சமாவது நினச்சி பார்க்குறியா? அவங்கள பற்றி நினைக்கவே மாட்டேங்கிற. என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணியாவது கேட்டியாடி?
ஆஹா இல்லை, நான் என் விக்கி கூட இருக்கும் பொழுது எனக்கு யாருமே நினப்பில் வரல.
ஏய் லூசு, இப்படிலாம் பேசாதடி. அவங்க உன்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்களோ தெரியல. ஏன் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்படியே வண்டியை உங்கள் வீட்டுக்கு விடவா? நம்ம போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு வரலாமா?
அதெல்லாம் வேண்டாங்க, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நானே போய் பேசுகிறேன். இப்போ போனோன்னா அப்பா திரும்பவும் என்னை பிடிச்சி வச்சுப்பாரு. அன்னைக்கு ஏதோ ஒரு நல்ல மூடில் அனுப்பிச்சி வச்சிட்டாரு. ஆனால் அனுப்பிச்சி வச்ச மனுஷன் கூடயே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவருக்கு மனசு இல்லைல்ல. அப்படி இருக்கும் பொழுது பாதி மனசாக தான் இருக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்.
அப்படிங்கிற?
ம், ஆமாம்.
என் பொண்டாட்டி சொல்லிட்டேல, அது போதும் எனக்கு. சரி சரி, வீடு பக்கத்தில் வந்துருச்சு பாரு.
ச்சே, அதுக்குள்ளேயே வந்துருதா? இன்னும் கொஞ்ச நேரம் ரவுண்ட் அடிக்கலாமா பைக்கில்?
அடிப்பாவி, பைக்கில் பொண்ணு உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கே.
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் உங்கள் கூட போகணுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இன்னொரு நாள் கூட்டிகிட்டு போகிறேன். இப்போ ரவியை வீட்டில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க, என்ன ஏதுன்னு அங்கே போய் பார்க்கணும்ல.
ஆமாம்ல, ராதா வேற வீட்டுக்கு வந்துட்டாளா இல்லையான்னு தெரியல. சரி, வீட்டுக்கே போகலாம் வாங்க.
ஏய் நில்லு.
மாமா.
மாமான்னு சொல்லாதன்னு எத்தனை வாட்டி உனக்கு சொல்றது? இங்க பாரு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ ரவி பக்கத்துலலாம் இருக்க வேணாம். நம்ம கெஸ்ட் ரூம் இருக்குல்ல, அங்கே போய் இருந்துக்கோ நீ. என்ன சொன்னது புரிஞ்சுதா? ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு கெஸ்ட் ரூம் போ.
மாமா, அது வந்து
ராதா, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
அண்ணி அண்ணி அது
ரவி உன்னை அப்பத்தை பிடிச்சி கேட்டுட்டே இருக்கிறான். நீ முத போ, அவன் பக்கத்தில் போயிரு. இந்த மாதிரி நேரத்தில் நீ தான் அவன் பக்கத்தில் இருக்கணும். அதை விட்டுட்டு இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்த நீ? எங்கள் கூட காரில் தானே வரணும்.
இல்லை நீ, அது மாமா தான்.
சத்யா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டியா இல்லையா?
ராதா, நீ ரவி கூட போயிரு, அவன் உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கான். உள்ள போ.
அண்ணி அது
சொல்கிறல, போ.
சரிங்க அண்ணி.
என்னப்பா என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி நடந்துக்கிறீங்கப்பா?
நான் என்ன நடந்துக்கிறேன்? நான் சரியா தான் நடந்துக்கிறேன். இவ்வளோ நாள் சும்மா இருந்துட்டேன். ஆனா இப்ப என் பிள்ளைக்குன்னு ஒரு பிரச்சனை வர்றப்ப நான் எப்படி சும்மா இருக்க முடியும்?
லூசு மாதிரி பேசாதீங்கப்பா. ரெண்டு பேரும் நைட்டு தனியாக ஸ்பெண்ட் பண்ணணும்னு வெளியில் போயிருக்காங்க. போன இடத்துல பாம்பு கடிச்சிருச்சு. அதுக்கு ராதா என்ன பண்ணுவா? ஏன் இப்படி அவளை கஷ்டப்படுத்துறீங்க? அது சரி, ஹாஸ்பிட்டலில் அவளை அடிச்சிங்களாம்ல, உங்களுக்கு அசிங்கமா இல்லையாப்பா? எப்படிப்பா ஒரு பொண்ணு மேலே கை வைக்கிறீங்க? அவளும் உங்களுக்கு பொண்ணு மாதிரி தான்ப்பா. என் வயசு தானே அவளுக்கும். என்னை விட சின்ன பொண்ணு வேற. அவளை போய் மாசமா இருக்கிற நேரத்தில் அடிச்சிருக்கீங்க. இந்த விஷயம் ரவிக்கு தெரிஞ்சா என்ன ஆகுறது? அவன் என்னப்பா நினைப்பா உங்களை பத்தி?
சத்யா, இதை பத்திலாம் உனக்கு தெரியாது. நீ முத கிளம்பு. மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா?
சும்மா பேச்ச மாத்தாதீங்கப்பா. நீங்க இந்த வீட்டில் மருமகளை எப்படி நடத்துறீங்களோ அதே லட்சணம் தான் அங்கே என் வீட்லேயும் அவங்க மருமகளையும் நடத்துவாங்க. புரிஞ்சுக்கோங்க. நீங்க இன்னொரு பொண்ணுக்கு பண்ற துரோகம் கொடுமைகள் எல்லாமே உங்க பொண்ணுக்கு வந்து சேரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா.
என் பொண்ணுக்கு என்ன குறைச்சல்? அவ மகாராணி மாதிரி எங்க இருந்தாலும் வாழுவா, நான் வாழ வைப்பேன்.
நீங்க தான்ப்பா அப்படி நினச்சிக்கணும். சொல்றதுக்கு எதுவும் இல்லை. இங்க பாருங்க, இது ரவியும் ராதாவும் வாழ்க்கை. அவங்கள வாழ விடுங்க, தயவு செஞ்சு ப்ளீஸ் அவங்கள வாழ விடுங்கப்பா. இதுக்கப்புறம் ராதா கிட்ட போய் எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க. எனக்காகப்பா. நீங்க இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறீங்கன்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
சத்யா, அது வந்து
இல்லைப்பா, பேசாதீங்க. ஒரு காலத்தில் எனக்கும் ரவிக்கும் நீங்கள் ஒரு ஹீரோவாக தெரிஞ்சீங்க. ஆனால் இப்போ ஒரு எதிரியா ஒரு கெட்டவராக தெரியுறீங்க. வேண்டாம்ப்பா. என்னோட அப்பா எப்பவுமே ஒரு ஹீரோவா மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியணும்னு நினைக்கிறேன்ப்பா. ப்ளீஸ். நீங்கள் இங்கே வாழ்கிற பொண்ணுங்களுக்கு என்ன கொடுமை பண்ணுறீங்களோ அதே தான் திருப்பி உங்கள் பொண்ணுக்கும் நடக்கும். கர்மாப்பா, கர்மா சும்மா விடாது. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நடந்துக்கங்க. நான் வரேன்.
விடு விடு என்றாலும் விலகிட சொன்னாலும் என் காதல் தீராதடா. வாழும் நாளெல்லாம் நீ காணும் தூரத்தில் வாழ்வேனே, நான் வாழ்வேனே. காற்றில் பூ பூக்கும் உன் வாசம் நான் வாங்கி
ராதா, அழுதது போதும்டி. இன்னும் எவ்வளோ நேரம் இப்படி அழுதுட்டே இருப்ப? என்ன பாரு, என்ன பாரு.
ப்ளீஸ் ரவி, இன்னும் கொஞ்ச நேரம் உங்க நெஞ்சில சாஞ்சு அழுதுக்கிறேன். ப்ளீஸ். மனசுல அவ்வளோ வேதனை, என்னால அழுதுதான் தீர்க்க முடியும். அது உங்க மேல சாஞ்சுக்கிட்டே அழுதா பாரம் குறையும். ப்ளீஸ் ரவி, என்ன தடுக்காதீங்க.
சரி, இன்னும் 2 மினிட்ஸ் தான் உனக்கு டைம். அதுக்குள்ளேயே அழுது தீத்துரு. அதுக்கு மேல ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது.
ம்.
அன்பே உன் கண் போதும் எனது உயிரையும் பூட்ட.
உன் கண்களோடு நானும் முகம் பார்த்து வாழ வேண்டும்.
உன்னை பார்த்து பார்த்து வாழ நக கண்ணில் பார்வை வேண்டும்.
உன் கையில் உயிர் வாழ்ந்தேன், இது தவமா வரமா புரியவில்லை.
உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜென்மங்கள்.
உன் வார்த்தை இது போதும், வேண்டாமே சொர்க்கங்கள்.
ஏண்டி இப்படி பண்ற? எனக்கு ஒன்றும் இல்லடி. யாராவது ஒன்று ஏதாவது சொல்லிட்டாங்களா? அப்புறம் என்ன? வீட்டில் அப்பா ஏதாவது சொன்னாரா? திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லிட்டு இருக்கியா நீ? உன்ன
அம்மா,
உன்னதான் கேட்குறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்போ ஓகேவா?
ம்.
சாப்பிட்டியா? இந்த 2 நாளாக ஒழுங்காக சாப்பிட்ருக்க மாட்டேன். ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரவா?
இதெல்லாம் நான் உங்களுக்கு பண்ணணும்.
இருக்கட்டும்டி, நான் இப்போ நல்லாயிட்டேல, இதுக்கப்புறம் நான் தான் உன்னை பார்த்துப்பேன்.
ரவி, ஆனால் இந்த 2-3 நாள் ஒரு பாடத்தை மட்டும் கற்றுக்கிட்டேன். ஒரு பொண்ணுக்கு புருஷன் மட்டும் இல்லைன்னா அந்த பொண்ணை யாரும் மதிக்க மாட்டாங்கன்னு, ஒரு தேவையில்லாத பொருளாக தான் பார்ப்பாங்கன்னு, அலட்சியமாக பார்ப்பாங்கன்னு, எந்த ஒரு அவசியமும் இல்லைன்னு ஒதுக்கி வைப்பாங்கன்னு நல்ல பாடம் கற்றுக்கிட்டேன்.
ஏதோ நடந்திருக்கு, இல்லைன்னா ராதா இப்படி பேச மாட்டாளே.
எனக்கு நீங்கள் மட்டும் போதும் ரவி, நீங்கள் மட்டும் போதும். வேற யாரும் எனக்கு வேண்டாம். நீங்கள் இல்லைன்னா அந்த உலகத்தில் நான் அனாதை தான்.
நான் இருக்கேன்டி உனக்கு, நான் எப்பவுமே இருப்பேன்.
விஜி,
ம்.
இப்படியே எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறது?
காலம் ஃபுல்லா.
எது காலம் ஃபுல்லாவா? தள்ளடி ஃபர்ஸ்ட்டு.
விக்கி விக்கி, என்ன பண்றீங்க? இப்போ எதுக்கு என்ன தள்ளி விட்டீங்க?
ஏண்டி, காலம் ஃபுல்லாக இப்படியே படுத்து கிடந்தா வேலைக்கு யாரடி போவா? பூவாக்கு என்ன பண்ணுவ?
ஆ, அதெல்லாம் என் புருஷனை நான் காப்பாற்றுவேன்.
அடேங்கப்பா, எப்படி காப்பாத்துவீங்களா?
எப்படியோ காப்பாற்றுவேன். இப்போ எதுக்கு என்ன தள்ளி விட்டீங்க? நான் வந்து படுத்துக்குவேன்.
கிட்ட வந்த
அப்படித்தான் வருவேன். என்ன பண்ணுவீங்களா?
உன்னை வச்சுக்கிட்டு சிறு வண்டு.
இன்று விண்ணிலாவின் அந்த ஈர நினைவில்.
அப்போ நீ சொல்ல மாட்ட. உன்னை என்னதான் பட்னி போட்டாலும் அடைச்சி வச்சாலும் நீ சொல்ல மாட்ட.
என்னையா வேணும் உனக்கு? நெஞ்செலும்பு உடச்சு விடாதையா.
எதுக்குடா என் தங்கச்சியை ஃபாலோ பண்றீங்க? ம்?
உன் தங்கச்சியை நான் ஏன் ஃபாலோ பண்ண போறேன்? யார் யா உன் தங்கச்சி?
ஏய் ஏய், உனக்கு யாருன்னு தெரியும். அன்னைக்கும் கோயிலில் நீயும் உன் கூட ஒருத்தர் இருந்தானே, ரெண்டு பேரும் ஒன்று பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க. என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஒழுங்கு மரியாதையை சொல்லு. உன்னை விட்டுறேன், இப்பவே விட்டுறேன்.
அட பாவி, இதை நீ என்னைய பிடிச்ச ஃபர்ஸ்ட் நாளே கேட்டிருந்தேன்னு சொல்லி தொலைஞ்சிருப்பேனேடா. எதுக்குடா 2-3 நாள் வச்சு என்னைய சித்திரவதை பண்ண?
இங்க பாரு, ஒரு அழுத்து அழுத்துனேன்னு வச்சுக்க, காலு கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்துக்க.
வேணாம் வேணாம் வேணாம், ஒன்றும் பண்ணிடாத.
அப்போ சொல்லு, என்ன பிளான் வச்சிருக்கீங்கன்னு சொல்லு. எதுக்காக என் தங்கச்சி பின்னாடியே சுத்துறீங்க? அவளை பழி வாங்கணும்னு எதுக்கு நினைக்கிறீங்க? அவ ஒரு அப்ராணிடா. அவ முகத்தை பார்த்தா கூட உங்களுக்கெல்லாம் பழி வாங்கணும்னு தோணுமா? ஒரு எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவடா அவ. அவளை போய் அவ என்னடா உங்களுக்கு பண்ணா?
இங்க பாரு, அவ எங்களை எதுவுமே பண்ணல. ஆனா அவன் புருஷன் அந்த ரவி இருக்கான் பாத்தியா, அவ எங்களுக்கு பண்ணாத வேலையே கிடையாது. நாங்க காலேஜ் படிக்கும் பொழுது இருந்தே நாங்க எதிரிங்க தான். இத்தனை நாள் நாங்க ஜெயிலில் இருந்தோம். இப்பதான் வெளியில வந்திருக்கோம். வந்ததும் முத வேலையா அவனை தான் நாங்க பார்க்க போனோம். ஆனா அவன் மாத்திரம் நல்லா சந்தோஷமா இருக்கான். அது எங்களுக்கு பொறுக்கல. அவன் சந்தோஷம் எல்லாம் அவன் பொண்டாட்டின்னு எங்களுக்கு தெரிஞ்சுக்கிச்சு. அதனாலதான் அவளை நாங்க. ஏய், இங்க பாரு, எல்லா உண்மையும் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் என்ன விட்டுரு, அவ்வளவுதான்.
உனக்கு வார்னிங் கொடுக்குறேன்டா. உன் கூட சுற்றுவானே அவனுக்கும் சேர்த்து தான். இதுக்கப்புறம் என் தங்கச்சியை டிஸ்டர்ப் பண்ணீங்க, இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க மாட்டேன். போ, போய் உன் கூட்டாளிட்டி போய் சொல்லு. போடா.
ஏம்மா?
போடா போ. உன்னை விட்டதே இன்னும் நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். போய் எல்லாத்தையும் சொல்லுவேல, என்னை தேடி வருவான் பாரு அவன்.
அடே, அவன் சாதாரணமான ஆள் இல்லடா. ஐயோ, மொத்த வித்தையும் கையில வச்சிருக்கான்டா. என்னைய உலுக்கி எடுத்துப்பிட்டியா? எவ்வளோ தைரியம்! யாருடா அவன் புதுசா அண்ணங்காரன் முளைச்சிருக்கான்? உன்கிட்ட இருந்து எல்லா உண்மையும் வாங்கியிருக்கானா, அதுக்கப்புறமும் உன்னை விட்டுருக்கானா, அவன் சாதாரணமான ஆள் இல்லடா. ஏதோ பெருசா பிளான் பண்றான்னு அர்த்தம். நம்ம கொஞ்சம் உஷாராதான்டா இருக்கணும். அடே, மொத்த பிளான் எல்லாம் சொல்லலடா, ஏதோ மேல ஓட்டமா சொல்லி வச்சிருக்கேன். முழுசா சொல்லியிருந்தே நீ என்னைய முடிச்சு கட்டியிருப்ப. வாயில பொழுதானிக்க வச்சு ஊதுறியில்ல, கொஞ்சமாவது மூளை இருக்கா? ஒருத்தர் 2-3 நாளா ஆளை காணாமே, என்னாச்சு ஏதாச்சுன்னு தேடுனியாடா? நீ எல்லாம் ஒரு நண்பனாடா? நீ எல்லாம் ஒரு நண்பனா? ஆளச்சி வாய முடு, வா சரக்கு வாங்கி தரேன்.
வா மச்சி போலாம். நீ தான் என்னோட உயிர் நட்பு தோழன், எல்லாமே நீ தான். வாடா, கடையை அடிச்சிட போறானுங்க.
ஓ கொடுமை, இவனெல்லாம் கூட வச்சுக்கிட்டு என்னத்த பண்றதோ. யாருடா நீ? யாரு நீ? புதுசா அண்ணங்காரன் வந்து முளைச்சிருக்கான். அவளுக்கு தான் யாருமே இல்லையே. அவளே ஒரு அனாதை நாய் தானே. அவளுக்கு இப்படி ஒரு அண்ணனா?
சிவா, வீட்டுக்கு போ, ரொம்ப டயர்டாக இருக்க பாரு. உடம்பு சரியில்லைன்னா வீட்டில் போய் ரெஸ்ட் எடு.
பரவாயில்ல மம்மி.
என்னடா பரவாயில்ல? நீ ஒரு டாக்டர், ஒரு டாக்டரே இப்படி ரெஸ்ட் எடுக்காம சுற்றிக்கிட்டு இருக்கலாமா?
நான் ஒரு டாக்டர்ன்றனால தான் ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கிறேன்.
உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுடா, மரியாதையாக வீட்டுக்கு போ.
சரிங்க ராஜா மாதா, கோவப்படாதீங்க. கோவப்பட்டா ஹெல்த்துக்கு நல்லதில்ல.
Excuse me sir.
என்ன சிஸ்டர், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க?
என்ன சிஸ்டர், அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
அது அது வந்து சார், அது வந்து எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
ஓ, ஹாப்பி பர்த்டே சிஸ்டர்.
இல்லை சார், சாயங்காலம் கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும், ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டி.
அதானே பார்த்தேன், என்னடா எலி அம்மனமா வருதேன்னு.
இல்லை சார், ட்ரெஸ் போட்டிருக்கோம்.
ஏன் மம்மி, ஏன்?
நீ நடத்து நடத்து.
மம்மி சரி ஓகே, இன்னைக்கு ஒரு நாள் தான், நாளைக்கெலாம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பார்க்கணும்.
Thank you sir, thank you.
பார்ட்டின்னு சொல்கிறீங்க. நேரம் கட்ட நேரத்தில் வெளியில் சுற்றாதீங்க. லேட் நைட் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு போனதும் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க.
Okay sir. ஐயோ அழகடி, எவ்வளோ கேரிங்காக பார்த்துக்கிறாரு பாரு. அடி மேடம் இருக்காங்க, இந்த நேரத்தில் போய் சைட் அடிச்சுட்டு இருப்ப, ஆடி போலாம்.
என்ன?
அது ஒன்றும் இல்லை சார், இந்த ட்ரெஸ்ல நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு சொன்னா. அடி பாவி, வாடி போலாம். ஏய் நில்றி, வரேன்டி நானும். Thank you sir. இந்தாங்க சார் சாக்லேட்டு.
இல்லை இல்லை, எனக்கு வேண்டாம்.
அட வச்சுக்கோங்க sir. Bye sir. Madam bye.
Okay, careful. Enjoy your birthday. Happy birthday.
Thank you madam.
என்ன என்ன லுக்கு?
அது ஒன்றும் இல்லைடா, இந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள நர்ஸுங்க எல்லாம் உன் டியூட்டினா லீவ் போடாமல் வராங்க. ஆனால் என் டியூட்டி அப்போ யாராவது லீவ் போட்டுறாங்க. அது ஏன்? இப்போ பாரு, பர்த்டேக்கு உனக்கு மாத்திரம் சாக்லேட் கொடுத்துட்டு போயிருக்கா. ஆனால் என் கையில்
மம்மி.
சரி சரி, நான் எதுவும் சொல்லலை. என் புள்ள அழகா இருக்கான், அதான் பின்னாடியே சுற்றி சுற்றி வர்றாங்க.
யாரு? நானு?
ஆமாண்டா.
நல்லா கரு கருன்னு கறி கொட்டை மாதிரி பெத்து போட்டுட்டு அழகுன்னு வரையா சொல்லி திரியிற.
ஏண்டா, கருப்பு தாண்டா அழகு, நீ என் அழகு.
போதும் மம்மி போதும், இதுக்கு மேலே எதுவும் சொல்ல வேணாம். நான் வீட்டுக்கே போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
அது
இந்த சாக்லேட்டை பார்த்தா எனக்கு ஒருத்தி ஞாபகம் மட்டும்தான் வருது.
இப்போ எதுக்கு அவன் ஞாபகம்? அதான் போயிட்டாளே, போன்னு சொன்னா போயிடுறா. சரி, நம்ம வீட்டுக்கு போகலாம். ஏய் ஏய் நிலா, என்ன அவ பாட்டுக்கு போறா? என்ன கண்டுக்கவே இல்லை. ஏய் ஏய் நிலா, நில்லு. எப்பா என்ன கண்ணு!
என்ன சிவா, சொல்லு. என்னையும் கூப்பிட்ட?
உன்னையும் கூப்பிட்டேனா? என்ன நீ பாட்டுக்கு பார்த்தும் பார்க்காத மாதிரி கண்டுக்கும் கண்டுக்காத மாதிரி போற?
நீ தானே சொன்ன என்னை டிஸ்டர்ப் பண்ணாதானே, அதான்.
அது வந்து அப்போ அன்னைக்கு சொன்னேன், ஆனால் அதுக்கப்புறம் நீ.
இல்லை வேண்டாம் சிவா, என்னை யாரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஏற்றுக்க வேண்டாம். இப்போல்லாம் யார் பின்னாடியும் போய் கெஞ்சிட்டு இருக்கணுன்ற அவசியமும் எனக்கு இல்லை. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன்.
என்ன இப்படிலாம் பேசுகிறா? ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாலோ? அது நிலா, நான் அன்னைக்கு வந்து சும்மா.
இல்லை சிவா, வேண்டாம், பரவாயில்ல இருக்கட்டும். என் மனசுக்குள்ளே தேவையில்லாத ஆசையெல்லாம் வளர்க்கக்கூடாதுல்ல. நான் உனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறது கூட தகுதி இல்லை. அதனால தான் சரி பரவாயில்ல டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டேன். அதான் நானும் டிஸ்டர்ப் பண்ணல.
இங்கே பாரு, அன்னைக்கு ஏதோ ஒரு மூடில் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் உன்னை அப்பப்போ நினச்சிக்கிட்டு தான் இருப்பேன். இன்னைக்கு தான் உன்னை பார்க்கும் பொழுது. சரி அதை விடு, நீ எப்படி இருக்க? எதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்த? என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
இல்லை, டேப்லெட்ஸ்லாம் தீர்ந்து போச்சு, அதான் வாங்குறதுக்கு வந்தேன்.
வாங்கியாச்சா நிலா?
ம், வாங்கிட்டேன்.
சரி, நான் வீட்டுக்கு தான் போகிறேன். அப்படியே உன்னை ட்ராப் பண்ணிடவா?
இல்லை வேண்டாம், நான் டாக்ஸி புக் பண்ணியிருக்கேன், அதிலே போயிடுறேன்.
டாக்ஸி புக் பண்ணியா? யாரை கேட்டு புக் பண்ண? நான் தான் இருக்கேன்ல. எனக்கு இங்கே நீ கால் பண்ணியிருந்தா நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போய். சாரி சாரி நிலா. ஏய், இந்த சாக்லேட் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
இல்லை எனக்கு வேண்டாம் சிவா.
வேண்டாமா? உனக்கு தான் சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதை நான் கொடுத்தா வாங்கிப்பேன்ல.
எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க கொடுத்தா மட்டும்தான் வாங்கிப்பேன்.
அப்போ என்ன உனக்கு பிடிக்காதா?
இல்லை எனக்கு பிடிக்காது. எனக்கு டைம் ஆச்சு, நான் வரேன் சிவா.
பகலிரவாய் கண் விழித்திடவா, உனதருகே நான்
காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.